Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். எல்லாரும் எவ்வளோ வசப்பாடுறாங்க, பயங்கரமாக சுற்றி சுற்றி பேசுகிறாங்க காவேரியை. நீ பண்ணது பெரிய தப்பு, எங்ககிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு தாத்தா முதற்கொண்டு சொல்லிடுறாங்க. காவேரியை கை கழுவி விட்ட மாதிரி கழட்டி விட்டுறாங்க தாத்தாவே. அதை நினச்சி ரொம்பவே அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிற்கிறாங்க காவேரி. ஆ யார் நீங்கள் எது நினச்சாலும் சரி, எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. என் மனசுக்கு எது கரெக்டுன்னு பட்டுச்சோ அதை நான் செஞ்சேன். அவன் மேலே தப்பு இருக்குது, அதனால் பண்ணேன். அதுலேருந்து நீங்கள் முதல்ல வாய்க்கில் மாட்டிக்க போனீங்க, அதை நான் உங்களை காப்பாற்றிருக்கேன்னு நினைக்காம இப்படி எல்லாரும் திட்டுறீங்களே என்னைய அப்படின்னுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. விஜய்கிட்ட மட்டும் நீங்கள் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. எவ்வளோ திமிரா போகிறா பற்றியா அப்படி இப்படின்னு சொல்லி அன்பு இருந்துட்டு பொண்டாட்டிகிட்ட நல்லா ஏற்றி விட்றாங்க. இவளை சும்மா விடக்கூடாது, இதுதான் சாக்குன்னு சொல்லி சொல்லி அவளை இந்த வீட்டை விட்டு எப்படியாவது விரட்ட பார்க்கணும். இப்போ விஜய் அவன் மேலே நல்லா கோவத்தில் இருக்கேன். இப்போ என்ன சண்டை நடந்தாலும் அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வருவார் எங்கள் ஒப்பேன். அவரும் எதுவுமே பண்ண மாட்டார். இப்போ அவளை இதுதான் நல்ல சந்தர்ப்பம், எப்படியாவது துரத்தி விட்டுடலாம், ராதா நீ தான் பண்ணணும் அப்படிங்கல பார்க்குறாங்க. அப்படியே புருஷனை என்ன நான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்படியே அவளை விடலாமா, உனக்கு கொஞ்சம் கூட மனசு பதறல, உன் பிள்ளை தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு நிற்கிறான், எப்படி அழுகுறான் பாத்தியா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அழுகிறது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் அவளை சும்மா விடணும்னா இவளை இங்கே பேசினா பத்தாது, இவளை அங்கே அடிக்கணும், அங்கே அடித்தா தான் இங்கே நோவும் அவளுக்கு, அவங்கள போய் கொடுத்து கழட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க. சரிங்க நான் இப்போவே போகிறேன் அப்படின்ட்டு ராதா போகிறாங்க வேக வேகமாக. அங்கே போன கையோட வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னத்தை வர்றது, அதான் நீங்கள் வந்து எங்கள் குடும்பத்தை கெடுத்துட்டீங்களே, நாசம் பண்ணிட்டீங்களே அப்படி இப்படிங்கிறாங்க. நாங்கள் என்னம்மா பண்ணோம், நாங்கள் பாட்டுக்கு இங்கே இருக்கோம், நாங்கள் என்ன உங்கள் குடும்பத்தை கெடுத்தோம்? ஆ அதான் ஒன்று பெற்று அனுப்பிச்சிருக்கீங்களே எங்கள் வீட்டுக்கு, எங்கள் குடும்பத்தை கொலை நாசம் பண்ணுறதுக்கு. என்னம்மா இப்படிலாம் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, என் பொண்ணு அப்படி என்ன பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. உங்கள் பொண்ணு என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. என்னம்மா பண்ணா என் பேத்தி சொல்லுங்கள். ஏன் உங்கள் பேத்தி இது வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்லலை? சரி சரி உங்ககிட்ட ஏன் அவ சொல்லணும், நீங்கள் எல்லாம் சேர்ந்து தானே பண்ணியிருப்பீங்க, எல்லாம் கூட்டு கலவாணிங்க தானே, என்ன செஞ்சோம்னு சொல்லாமலே இப்படி கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னம்மா அர்த்தம், சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுங்களா, என்ன நிச்சயத்துக்கு போனீங்களே வந்தீங்களே, என்ன ஒன்றுமே பேச்சு, என்ன ஒரு பிரச்சனையா சண்டையாக நடந்துட்டுருக்கு, ஒரே சவுண்டாக கேட்குது, என்னன்னு தெரியல, என்னம்மா நிச்சயத்தில் எதுவும் பிரச்சனையா, அந்த பசுபதி எதுவும் பண்ணாரா? நிறுத்துங்க நிறுத்துங்க, அடிக்கிக்கிட்டே போகிறீங்க, எல்லாம் தெரியாமையா இருக்கும், சத்தியமாக எங்களுக்கு ஒன்றும் தெரியாதும்மா, சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. அங்கே நிச்சயமே நடக்கலை போதுமா? ஏம்மா என்னாச்சு, அந்த பசுபதி என்ன பண்ணாரு? பசுபதி ஒன்றும் பண்ணலை, பசுபதி தான் உங்கள் பொண்ணு பண்ணிட்டா. என்ன பண்ணா என் பொண்ணு, ஐயோ அப்படிங்கிறாங்க. என்ன ஐயையோ, தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களே, உலகமாக நடிப்பு, உங்களை தான் நடிப்புக்கு போய் நடிக்க வைக்கணும் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு எதுவும் தெரியாது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டாலேம்மா போலீஸ் ஸ்டேஷன் போலீஸை வரவழைச்சி என் பசுபதி என் சம்மந்தியை கொண்டுகிட்டு போய் உள்ளார தள்ளிட்டாங்க. என் பொண்ணு என் புள்ள கல்யாணம் நிச்சயத்தை நின்று போச்சு தெரியுமா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அதிர்ச்சியாகிறாங்க. ஆ இப்போ சொல்லுங்கள் என்ன செஞ்சா என்ன சொன்னான்னு. இப்போ எல்லாம் எங்கள் வீட்டில் அலோகலமாக கிடக்கு, உங்கள் உங்கள் மக அப்படியே நல்லா ஜாலியாக உள்ளுக்கு இருக்கா, கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிள்ளைய பற்றி அனுப்புனீங்களா, தொல்லையை அனுப்பினீங்களா? எங்கள் வீட்டில் தினைக்கும் ஒரே தொல்லையாக இருக்குது, அப்பா பாப்பா சரியான வாயடியெல்லாம் பெற்று அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிற அந்த நேரம் கட் கரெக்டாக டக்குன்னு வந்துடுறாங்க காவேரி. நிறுத்துங்க அப்படின்ட்டு, என்ன எதுவாக இருந்தாலும் என்ன பேசுங்க, என்ன பேசுகிற நிப்பாட்டிக்கங்க, எங்கள் வீட்டில் பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னடி வாடி, உங்கள் வீட்டில் பேசணுன்னா இவ்வளோ கோவம் வருதே, என் குடும்பம் என் புள்ள நிச்சயத்தை நிறுத்தினே எனக்கு எவ்வளோ கோவம் வரும். இங்கே பாருங்கள், நான் நிச்சயத்தை உங்கள் வீட்டு நி நிச்சயத்தை நான் நிறுத்தலை, என்னை கடத்தினா அதனால நான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா, அதை முத நாள் பண்ணியிருக்க வேண்டியதானே, உனக்கு என்னடி அப்படி என் புள்ள துரோகம் பண்ணா, அவன் என்ன பண்ணா, உன்னை அண்ணிங்கிற தவிர என்னடி பண்ணா அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க சித்தி, நான் ஒன்றுமே செய்யலை, அவன் பண்ண தப்புக்கு நான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. என்னடி நடந்துச்சுன்னு காவேரி பிடிச்சி திட்டுறாங்க. அந்த சமயம் விஜய் வந்துடுறாங்க. திட்டிக்கிட்டு இருக்கையில, என்ன காவேரி நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீ பேச நீ பண்ண தப்புக்கு என் சித்தியை வேற எதிர்த்து பேசுவியா, அவங்க எனக்கு பெத்த தாய் மாதிரி, அவங்களே நீ பேசுறதுக்கு வந்துட்டியா, உனக்கு இனிமேல் உன் என் கூட பேச்சே வச்சுக்காத அப்படின்ட்டு, வாங்க சித்தி இவ கூடலாம் என்ன பேச்சு, இங்கெல்லாம் வந்து எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சித்தியை கூட்டிட்டு போயிடுறாங்க. போகிற போக்கில் சித்தி நல்லா வாரி தூத்துற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடி, உங்கள் குடும்பமே விளங்காதடி, நாசமாக போயிருவீங்கடி அப்படின்ட்டு போகிறாங்க. என்னடி காவேரி இப்படி ஆச்சு, நீ நல்லா இருக்கேன்னு இப்போ தானடி சந்தோஷப்பட்டோம், ஆண்டவன் நமக்கு ஒரு நிமிஷம் கூட சந்தோஷத்தை கொடுக்க மாட்டானான்னு அப்படியே அழுது புலம்புறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆமாம் என்ன உன்னை கடத்தினா வச்சேன்னு என்னமோ நடந்துச்சு, என்னன்னு என்னமோ சொல்கிறாங்களே, என்னன்னு சொல்லுமா அப்படிங்கிறாங்க. பாட்டிக்காரி கேட்க கேட்க அவங்க பாட்டிக்காரவங்க கேட்குறாங்களா, உடனே எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அட பாவி, இன்னமும் நம்மளை விடலையா, இன்னும் உன்னை கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்கானா, அப்படி என்னதான் அவனுக்கு பண்ணோம், உன்னை கடத்திட்டு போய் அடிச்சானா, கொடுமைப்படுத்தினானா, உன்னை கொல்ல பார்த்தானா, இந்த மாப்பிள்ளை தம்பி தான் காப்பாத்துச்சா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆமாம்மா, என்னை அவன் அப்படி படுத்தி சித்திரவதை பண்ணாமா, இன்னைக்கு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டா மட்டும் இவன் இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறாங்க, என்னை அன்னைக்கு ஒரு நூல் விஜய் மட்டும் வரலைன்னா நேரம் நான் செத்துருப்பேன், என்னை கொன்றுப்பான் தெரியுமா, சே இப்படி இல்லாமல் ஒரு மனுஷன் இருப்பேன், ரொம்ப வலிக்குது அடி, அடிச்சுட்டான் அடி அப்படிங்கிறாங்க. அம்மா அது அப்போ நடந்ததுமா, இப்போ வலிச்சிட்டு இருக்க போது, ஆனால் மனசுதாம்மா வலிக்குது அப்படிங்கிறாங்க காவேரி. என்னம்மா உன் புருஷன் இப்படி பேசிட்டு போறானம்மா, உனக்கு ஆதரவாக இருப்பாருன்னு நினச்சோம், இப்படி அவங்க சித்தி பக்கம் போயிட்டாரே, உன் மேலே கோவமா இருக்காரே, மாப்பிள்ளை பக்கம் மாப்பிள்ளை பக்கம் சமாதானமாக பேசுமா, அவர் மேலே கோச்சுக்காதம்மா, அன்பா போமாங்கிறாங்க. சரி பாட்டி நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும், அவர் ஏதோ ஒரு கோவத்தில் இருக்காரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பாவம் இந்த பொண்ணுக்கு தான் எவ்வளோ பிரச்சனை வருது. அப்படியே மயன்ட்ட வேண்டுறாங்க, மயனே வாடியே டேய் உன் பிள்ளைய நீ தாண்டா பார்த்துக்கணும் அப்படின்னு பாட்டிக்காரங்க வேண்டுறாங்க. ச்சே இப்படி நடந்திருக்கே, இவ்வளோ அந்த பசுபதியை நான் கொன்னுட்டு போனாலும் பரவாயில்ல, ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க காவேரி அம்மா. இங்கே வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் கடுகடுன்னு இருக்காங்க. காவேரி வர்றாங்க. தாத்தா பாட்டி காப்பி போட்டு தரட்டுமா? அம்மா உன் கையில் ஒரு விஷத்தை கொடுத்தா கூட நான் அதை குடிக்க மாட்டேன், வேணாம்மா, அமிர்தமே கொடுத்தாலும் எனக்கு வேணாம். அப்படியே பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. வேணா ஒரு பாட்டில் விஷம் வேணால் கொடு, அதை வேணால் குடிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே காவேரி நினைக்கிறாங்க, இப்போ தான் குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க, இப்போ குடிக்கிறேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் விஜய்கிட்ட பார்க்குற திரும்புறாங்க. டக்குன்னு எந்திரிச்சு மேலே போயிடறாரு கோச்சிக்கிட்டு. விஜய் கோவிக்க கோவிக்க அப்படியே அன்பு சித்தப்பாவுக்கு செம்ம சந்தோஷம். புள்ள நிச்சயம் அது நின்னதை விட இவங்க ரெண்டு பேரும் டமால் ஆயிட்டாங்களே, டுமில் ஆயிட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அப்படியே மேலே போகிறாங்க. பின்னாடியே பார்த்தா டமான்னு என்னைக்கும் இல்லாதமா டபக்குன்னு கதவை சாத்திடுறாங்க. ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு டே வந்தார் பண்ணார் பார்த்தீங்களா காவேரி, அந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
ஏன் இப்படி பண்ணுறாரு, நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லையே அப்படின்னு. சரி சரி, நம்ம இதுக்கெல்லாம் கோவிக்க போகிற ஆள் இல்லை, நம்ம எதிர்பார்த்தது தானே, நம்ம நம்ம கூட இவர் பேசினாலும் பேசாமல் போவார் நம்ம சொல்லிக்கிட்டு தானே இருந்தோம். இதெல்லாம் எத்தனை நாளைக்கு இந்த குடும்பத்துக்கு? காவேரி உன்னோட அருமை தெரியலை காவேரி. அப்புறமா அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்சு அப்புறமா நம்மக்கிட்ட வருவாங்க, அப்போ பார்த்துக்கலாம், சகஜமாக விடு, நமக்கு என்ன படுக்கிறதுக்கு இடமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் ஊஞ்சல்ல படுக்க போகிறாங்க. காவேரி எதுக்குமே கலங்காத, கடமையை நீ செஞ்சுட்டே இரு அப்படின்ட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் காவேரியை விஜய் புரிஞ்சுக்குவாரா இல்லையான்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.